முட்டை பஃப்ஸ் வாங்கி சாப்பிட்றதுக்காக இனி பேக்கரி பக்கமே போக மாட்டீங்க. நம்ம வீட்டிலையே செம்ம சூப்பராக செய்யலாம். ரொம்ப முக்கியமாக இதுக்கு ஓவனே தேவையில்லை. ஜஸ்ட் எண்ணெயில் பொரிச்சு எடுத்தாலே போதும். நம்ம பேக்கரியில் வாங்கி சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் நம்ம வீட்லேயுமே செய்ய முடியும். ரொம்ப சிம்பிளான ரெசிபி இது. ஸோ இந்த முட்டை பஃப்ஸ் இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Welcome back to Kayal kitchen. So இந்த பஃப்ஸ் பண்ணுறதுக்கு ஷீட்டில் இருந்து ஸ்டஃபிங் எல்லாமே நம்ம வீட்டில் தான் செய்ய போகிறோம். ஸோ இந்த ஷீட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து மாவு பிணைஞ்சு எடுத்துக்கணும். நான் மைதா மாவு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக கோதுமை கூட யூஸ் பண்ணிக்கலாம், அது உங்கள் விருப்பத்தை பொறுத்தது. பட் கோதுமையில் இந்த டேஸ்ட் வந்து கிடைக்காது. ஸோ நான் 2 கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். நான் சொல்கிற அளவுகளை கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். நான் இன்றைக்கி பொரிக்கிறதுக்கு அப்புறம் இந்த ஷீட்டுக்கு நடுவில் வந்து எண்ணெய் தேய்க்கணும். அதுக்கு எல்லாமே கோல்டு வின்னர் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்ன ஆயில் வேணுமோ நீங்கள் அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ 2 கப் மாவுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்துக்கணும். எண்ணெயை சூடெல்லாம் பண்ண தேவையில்லை, அப்படியே வந்து சேர்த்துக்கலாம். ஸோ எண்ணெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இனி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கணும். ஆஸ் யூஷுவல் நம்ம சப்பாத்தி மாவுக்கு பண்ணுற மாதிரி நல்லா கெட்டியான மாவாக பிணைஞ்சு வச்சுருங்க. இந்த மாவு வந்து அட்லீஸ்ட் ஒரு 2 ஹவர்ஸாவது ஊறி வரணும். அப்போ தான் பஃப் நல்லா சாஃப்டாக கிறிஸ்பியாக வந்து கிடைக்கும். மாவு பிணைஞ்ச பிறகு மேலே கொஞ்சமாக எண்ணெய் போட்டு வச்சுக்கிறேன். அப்போ தான் காயாமல் இருக்கும். இனி மூடி போட்டு வச்சுக்கலாம். நான் இனி தான் ஸ்டஃபிங் எல்லாம் செய்யணும். ஸோ இந்த மாவு ஊறி வரதுக்கு டைம் சரியாக இருக்கும். நான் மாவு பிணைஞ்சு வச்சுட்டு முட்டையை வந்து அவிய போட்டுட்டேன். நான் மொத்தமாக 4 முட்டை எடுத்திருக்கேன். நமக்கு இதில் வந்து 8 பஃப்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ இதுக்கு பிறகு நான் வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இந்த பஃப்ஸுக்கு வந்து மெயினாக வெங்காயம் மட்டும்தான் தேவை, தக்காளியெல்லாம் எதுவும் தேவை கிடையாது. நம்ம சேனலில் இந்த வெங்காயம் கட் பண்ணுறதை பார்க்குறதுக்கே நிறைய ஃபேன்ஸ் வந்து இருக்காங்க. இது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஒரு சில பேர் நீங்கள் எப்படி வெங்காயம் கட் பண்ணுறீங்கன்னு சொல்லி என்கிட்ட எப்போவுமே பொதுவாக வந்து கேட்பாங்க. ரீசெண்டாக ஒருத்தங்க மைத்திலின்னு நினைக்கிறேன் அந்த ஐடி, அவங்க இருந்துட்டு நீங்கள் வெங்காயம் எப்படி கட் பண்ணுறீங்க, இதுக்குன்னு தனியாக வந்து வீடியோ போடுங்க, கிளாஸ் எடுங்கன்னு வந்து சொல்லியிருந்தாங்க. எனக்கு அவங்க கமெண்ட் பார்த்துட்டு சிரிப்பு தான் வந்துச்சு. இதுக்கெல்லாம் எப்படி கிளாஸ் எடுக்கிறதுன்னு எனக்கு தெரியல. திரும்ப திரும்ப கமெண்ட்டில் வந்து கிளாஸ் எடுங்க, வீடியோ போடுங்கன்னு வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இது வந்து எங்கள் உம்மா வந்து இப்படி தான் வந்து கட் பண்ணுவாங்க. அவங்க கட் பண்ணுறதை நான் பார்த்து இப்போ நானும் அப்படியே வந்து கட் பண்ணிகிட்ருக்கேன். இந்த வெங்காயம் ஃபாஸ்ட்டாக கட் பண்ணுறதெல்லாம் நம்ம பார்க்குறத வச்சு பழகிறத வச்சு தான் இருக்குது. ஸோ நீங்களும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நான் வீடியோவில் கட் பண்ணுற மாதிரி நீங்களும் கட் பண்ண ட்ரை பண்ணுங்கள்.
ரொம்ப முக்கியமாக நான் இந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக கட் பண்ணுறேன்னா நான் யூஸ் பண்ணுற நைஃப் வந்து அதுக்கு ஒரு பெரிய காரணம். நான் யூஸ் பண்ணுற கத்தி நல்லா ஷார்ப்பாக இருக்கும். எனக்கு இந்த சில்வர் கத்தியெல்லாம் யூஸ் பண்ணவே தெரியாது. நான் இந்த மாதிரி கத்தி யூஸ் பண்ணியே வந்து பழகிக்கிட்டேன். நம்மக்கிட்ட இந்த கத்தியுமே வந்து கிடைக்குது. நம்பர் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கொரியர் வந்து பண்ணுவாங்க. ஸோ நான் 3 வெங்காயம் வந்து ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 8 பஃப்ஸ்க்கு இந்த 3 வெங்காயம் ரொம்ப சரியாக இருக்கும். அந்த வெங்காயத்துலேயே ஒரு பச்சை மிளகாவும் கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். இதுக்கிடையில் முட்டையும் அவிஞ்சிருச்சு, அதையும் உரிச்சு வச்சுக்கிட்டேன். இப்போ ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் ஜஸ்ட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம சோம்பு சேர்த்தா போதும், ரொம்ப நிறைய சேர்க்க வேண்டாம். சோம்பு பொரிஞ்ச பிறகு ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு பொரிய விட்டுருங்க. அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், பச்சை மிளகாய் இது எல்லாமே வந்து சேர்த்துக்கலாம். எங்கள் ஊரில் நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது ஒரு கடையில் இந்த முட்டை பஃப்ஸ் வந்து கிடைக்கும். அது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அந்த மாதிரி டேஸ்டெல்லாம் வந்து எங்கேயும் கிடைக்கிறதே இல்லை. அவங்க வந்து இந்த ஸ்டஃபிங்க்கு வந்து வெறும் பெப்பர் மட்டும் தான் போட்டிருப்பாங்க. ஸோ அதே மாதிரி தான் நான் எனக்கு ஸ்டஃபிங் வந்து செஞ்சுருக்கேன். ஸோ வெங்காயம் வதங்கி வந்த பிறகு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். ரொம்ப கம்மியாக சேர்த்தா போதும். இந்த இஞ்சி பூண்டு விழுது வதங்குறதுக்காக கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஸோ இதோட பச்சை வாடை எல்லாமே போன பிறகு மசாலா சேர்த்துக்கலாம். நான் இதில் தேவையான உப்பு சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா இவ்வளோ சேர்த்துருக்கேன். ரொம்ப நிறைய வந்து மசாலா சேர்க்கலை. அதே மாதிரி வெங்காயத்தையும் ரொம்ப வதங்க விடலை. ஏன்னா இந்த ஸ்டஃபிங்கை பஃப்ஸ்குள்ளே வச்சு பொரிக்க தான் போகிறோம். அப்போ இன்னுமே வந்து வெந்து வரும். ஸோ ஃபைனலாக ஸ்டவ் ஆஃப் பண்ண பிறகு வந்து மல்லி இலை வந்து சேர்த்துக்கிட்டேன். நான் சின்ன வயசில் சாப்பிட்ட அந்த டேஸ்ட்டில் ஓரளவுக்கு இது இருந்துச்சு. அந்த ஸ்டஃபிங் வந்து இது மாதிரி ப்ரௌன் கலரில் தான் இருக்கும். ஸோ நான் அது மாதிரியே வந்து செஞ்சுக்கிட்டேன். இப்போ இந்த ஸ்டஃபிங் வந்து நல்லா ஆறி வரட்டும். இப்போ ஒரு சின்ன கப்பில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவரும் அதோடு சேர்த்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சன்ஃப்ளவர் ஆயில் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் இந்த ஆயிலுக்கு பதிலாக வந்து நெய் கூட வந்து சேர்த்துக்கலாம். நம்ம இந்த பேஸ்ட்டை தான் ஒவ்வொரு ஷீட்டுக்கு மேலேயும் வந்து ஸ்ப்ரெட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி வந்து பேஸ்ட் பண்ணுறதுக்கு கட்டாயமாக கார்ன்ஃப்ளவர் தான் யூஸ் பண்ணணும். அப்போ தான் அந்த பஃப்ஸ் வந்து நல்லா ஃப்ளேக்கியாக கிறிஸ்பியாக வந்து கிடைக்கும். நீங்கள் இதுக்கு வந்து மைதா யூஸ் பண்ணக்கூடாது. நான் ஃபுல்லாகவே சன்ஃப்ளவர் ஆயில் தான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் இதுக்கு பதிலாக நெய் யூஸ் பண்ணால் இந்த பஃப் வந்து இன்னுமே நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த பேஸ்ட்டை வந்து கலந்து ரெடி பண்ணி வச்சுருங்க. நான் இந்த வேலையெல்லாம் பார்த்து முடிக்கிறதுக்குள்ளே ஒரு 2 ஹவர்ஸ் வந்து ஆயிருக்கும். ஸ்டஃபிங் எல்லாம் ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே வந்து வேலை முடிஞ்சிருச்சு. அதுக்கு பிறகு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் தான் கிச்சனுக்குள்ளே வந்தேன். இந்த மாவு நல்லா ஊறி வந்திருக்கு. ஒரு முறை இந்த மாவை நல்லா பிணைஞ்சு விட்டுக்கணும். இப்போ கத்தியால் வந்து பாதியாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். நம்ம 2 கப் மாவு வந்து எடுத்திருந்தோம். நீங்கள் 1 கப் மாவு மட்டும் போடுறீங்கன்னா அதில் சரியாக வந்து உங்களுக்கு 5 பால்ஸ் வந்து வரும். நம்ம எப்போவும் சப்பாத்திக்கு பண்ணுற மாதிரி நீங்கள் கையால் கூட தனித்தனியாக மாவை பிரித்து எடுத்துக்கலாம். பட் நான் இதுக்கும் வந்து கத்தியே யூஸ் பண்ணிக்கிட்டேன். அப்போ தான் ஈவனாக நமக்கு மாவு கிடைக்கும். நான் எடுத்திருக்க இந்த 2 கப் மாவுக்கு மொத்தமாக 10 பால்ஸ் வந்து கிடைக்கும். இந்த பால்ஸ் எல்லாம் எனக்கு ஒரே அளவில் கிடைக்குதுங்கிறதுக்காக நான் 2 செட்டாக வந்து பிரித்து எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு ஒரு 5 பால் தனியாக போட்டு வச்சுட்டு அதுக்கு பிறகு மிச்சம் இருந்த மாவையும் வந்து 5 பாலாக தனியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். நம்ம 2 கப் மாவு எடுத்திருக்கோம். அந்த பஃபையும் வந்து 2 செட்டாக தான் செய்ய போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒரு செட்டுக்கு வந்து நமக்கு 5 மாவு வந்து தேவைப்படும். அடுத்த செட்டுக்கு 5 மாவு வந்து தேவைப்படும். ஏன்னா பஃப் ஷீட் வந்து அப்படி தான் லேயர் லேயராக வந்து இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு 5 லேயர் வந்து யூஸ் பண்ணிக்கணும். ஸோ நான் முதல்ல ஒரு மாவு எடுத்திருக்கேன். அதை சின்ன சப்பாத்தி மாதிரி விரித்து எடுத்துக்கிறேன்.
நீங்கள் இதை விரிக்கிறதுக்கெல்லாம் வந்து மைதா மாவே மேலே வந்து தூவிக்கலாம், பிரச்சனை கிடையாது. நீங்கள் அந்த பேஸ்ட்டுக்கு தான் கட்டாயமாக கார்ன்ஃப்ளவர் வந்து யூஸ் பண்ணிக்கணும். ஸோ சின்னதாக ஒரு சப்பாத்தி மாதிரி தேய்ச்சிட்டு ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிக்கிறேன். இந்த பிளேட்டில் வந்து ஒட்டக்கூடாதுங்கிறதுக்காக அதுலேயும் வந்து மேலே வந்து மைதா மாவு போட்டிருக்கேன். இந்த சப்பாத்தி வந்து அதில் வச்சுக்கலாம். இப்போ இதே மாதிரி மொத்தமாக நான் 5 ஷீட் வந்து ரெடி பண்ணி வச்சுக்க போகிறேன். ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்கு மேலே வந்து மைதா மாவு போட்டு ஒன்று ஒன்று அடுக்கி வச்சுக்கிறேன். ஸோ இப்போ ஃபர்ஸ்ட்டாக ஒரு ஷீட் வந்து எடுத்திருக்கேன். அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த பேஸ்ட்டை போட்டு ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே கொஞ்சமாக மைதா வந்து போட்டுக்கணும். இனி இதுக்கு மேலே அடுத்த ஷீட் வச்சு அதுக்கு மேலே அந்த கார்ன்ஃப்ளவர் பேஸ்ட்டு அப்புறம் மைதா வந்து போட்டு அப்புறம் அடுத்த ஷீட் வச்சுக்கணும். இப்படியே 5 ஷீட் வந்து மொத்தமாக வச்சுக்கணும். கடைசியாக வச்சுருக்க ஷீட் மேலே வந்து கார்ன்ஃப்ளவர் வந்து போடாதீங்க. நம்ம அதை வந்து மொத்தமாக விரித்து எடுத்துக்கணும். நம்ம இந்த சமோசாக்கெல்லாம் ஷீட் வந்து ரெடி பண்ணுவோம், அந்த மெத்தட் தான் வந்து இது. இனி வந்து நல்லா பெருசாக விரித்து எடுத்துக்கணும். ஸோ சப்பாத்தி பலகையெல்லாம் நமக்கு வந்து இனி செட் ஆகாது. நான் வந்து கவுண்டர் டாப் மேலே வந்து போட்டுக்கிட்டேன். மேலே வந்து மைதா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து போட்டுக்கிட்டு நம்ம இந்த மாதிரி விரித்தோம்னா ஈஸியாக வந்து உங்களுக்கு விரிக்கிறதுக்கு வரும். ஓரளவுக்கு நல்லா பெருசாக விரித்து எடுத்த பிறகு திரும்ப வந்து கார்ன்ஃப்ளவர் பேஸ்ட் வந்து போட்டு மைதா மாவும் தூவி நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி வந்து மடித்து வச்சுருங்க. இதில் மொத்தமாக 5 ஷீட் இருக்கனால உங்களுக்கு விரிக்கிறதுக்கெல்லாம் வந்து ஈஸியாக வரும். நீங்கள் வந்து மேலே வந்து கட்டையை வச்சு ப்ரெஸ் பண்ணாலே வந்து போதும், சூப்பராக உங்களுக்கு வந்து விரிக்கிறதுக்கு வரும். நான் வந்து இந்த பக்கம் அந்த பக்கம் மடக்கி மடித்த பிறகும் வந்து மேலே வந்து கார்ன்ஃப்ளவர் பேஸ்ட்டும் மைதா மாவும் வந்து போட்டுக்கிறேன். மொத்தமாக ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் ஒரு பெரிய ஷீட்டாக வந்து நம்ம ரெடி பண்ணிக்கணும். இனி இதை வந்து பெருசாக விரித்து எடுத்துக்கணும். நீங்கள் விரிக்கிறதுக்கு இந்த மாதிரி மைதா மாவும் அப்பப்போ வந்து போட்டுக்கோங்க. நமக்கு இந்த ஒரு செட்டில் வந்து மொத்தமாக 6 பஃப் வந்து கிடைக்கும். ஸோ நான் வந்து 2 கப் மாவு எடுத்திருந்தேன். அதில் வந்து ஒரு செட் தான் நான் இப்போ யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த ஒரு செட்டில் உங்களுக்கு வந்து 6 பஃப் கிடைக்கிது. அதாவது ஒரு கப் மாவுக்கு வந்து 6 பஃப் வந்து கிடைக்கும். உங்களால் எந்த அளவுக்கு பெருசாக விரிக்க முடியுதோ அந்த அளவுக்கு நீங்கள் விரிச்சிக்கலாம். நான் கூட கொஞ்சம் சின்னதாக பண்ணிட்டேன். இந்த அளவு வந்து சரியாக இருக்கும்னு நினச்சேன். பட் ஒரு சில பஃப் வந்து சரியாக வந்து எனக்கு வந்து மடக்க முடியாமல் இருந்துச்சு. இப்போ இந்த பெரிய ஷீட்டை நான் 6 பீஸாக வந்து கட் பண்ணி வச்சுக்கிறேன். உங்களுக்கு வீடியோலேயே தெரியும் நான் என்ன மாதிரி கட் பண்ணுறேன்னு. நீங்கள் இந்த மாதிரி ஷீட் ரெடி பண்ணி வச்சுட்டு அதை கூட வந்து ஃப்ரீஸ் பண்ணி வச்சுக்கலாம். தேவைக்கு வந்து நம்ம எடுத்து பொரிச்சிக்கலாம். ஒவ்வொரு ஷீட்டுக்கு இடையிலையும் பட்டர் பேப்பர் வச்சுக்கணும். அப்போ தான் ஒன்னோடு ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இந்த ரெடிமேட் பஃப் ஷீட்லாம் வந்து அந்த மாதிரி தான் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து ட்ரை பண்ணிக்கலாம். ஸோ நான் முட்டையை வந்து பாதியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இந்த பஃப்லாம் பாதி முட்டை தான் வச்சுருப்பாங்க. அப்புறம் இந்த ஷீட் மேலே வந்து நம்ம ஸ்டஃபிங்கை வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து முட்டையை வச்சுக்கணும். எனக்கு இந்த பாதி முட்டையை ஷீட் மேலே வைக்கும்போதே தெரியும் இது வந்து கவர் பண்ணுறதுக்கு சரியாக வராதுன்னு. இன்னும் கொஞ்சம் பெருசாக விரிச்சிருக்கணும். பட் வந்து நான் தம்ப்நெயிலுக்கு வேணுங்கிறதுக்காக முட்டையெல்லாம் ஸ்டைலாக வச்சு அடுக்கி ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு அதுக்கு பிறகு வந்து இன்னும் பாதியை வந்து கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இருந்தாலும் ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்னு செக் பண்ணேன். சரியாக வந்து மூடவே வரையில. ஸோ அந்த பாதி முட்டையிலையும் இன்னும் பாதியாக வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். நான் சும்மா அப்படியே மடித்து எடுத்துக்கிட்டேன். நீங்கள் பேக்கரியில் கிடைக்கிற மாதிரி முக்கோணமாக கூட வந்து மடித்து எடுத்துக்கலாம். இந்த பஃப் வந்து ஓட்டுறதுக்கு கரையோரமாக தண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் ஈஸியாக கவர் ஆகும். முதல்ல இருந்த 3 பஃப் தான் ரொம்ப சின்னதாக போச்சு. மேலே இருந்த பஃபெல்லாம் ஓரளவுக்கு பெருசாகவே வந்து இருந்துச்சு. அதில் வந்து முட்டையை கட் பண்ணல, அப்படியே வந்து வச்சுக்கிட்டேன். ஸோ பஃபெல்லாம் ரெடி பண்ணி பிளேட்டில் வந்து மாற்றிக்கிட்டேன். பிளேட்லேயும் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு மைதா மாவு வந்து போட்டுக்கிட்டேன். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி இஃப்தாருக்கே நீங்கள் இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணலாம். அவ்வளோ ஈஸியான ரெசிபி இது.
நீங்கள் இதே மாதிரி ஷீட் ரெடி பண்ணிவிட்டு அதில் சிக்கன் ஸ்டஃபிங் கூட வந்து வச்சுக்கலாம். நீங்கள் சிக்கன் வைக்கிறீங்கன்னா அதையே வந்து ஃப்ரீஸ் பண்ணிக்கலாம். நம்ம இதில் முட்டை வைக்கிறதுனால தான் நம்ம வந்து ஃப்ரீஸ் பண்ண முடியாது. அப்புறம் இந்த பஃபை பொரிக்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. நம்ம நார்மலாக பொரிக்கும் போது எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கும். பட் இந்த பஃப் பொரிக்கிறதுக்கு அந்த மாதிரி வந்து ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. ஸ்லோ டு மீடியம் ஃபயர்லேயே வச்சுருங்க. அப்போ தான் உள்ளே இருக்க மாவு வந்து வெந்து வரும். ஒரு பஃப் வந்து ஃப்ரை ஆகி வர்றதுக்கு 5லேருந்து 7 நிமிஷமாவது வந்து ஆகும். நல்லா நிதானமாக மெதுவாக ஃப்ரை பண்ணி எடுங்க. நீங்கள் தீயை வந்து அதிகமாக வச்சுட்டிங்கன்னா மேலே வந்து நல்லா பொரிஞ்சு வந்துடும், உள்ளே வந்து மாவு அப்படியே இருக்கும். இந்த அளவுக்கு கலர் மாதிரி வந்த பிறகு எடுத்துருங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு ஃப்ளேக்கியாக வந்திருக்குன்னு. நம்ம பேக்கரியில் வாங்குற பஃப் வந்து இந்த மாதிரி தான் வந்து லேயர் லேயராக வந்து இருக்கும். இந்த முட்டை பஃப்ஸ் வந்து இந்த அளவுக்கு சூப்பராக வரும்னு நான் உண்மையிலேயே வந்து எதிர்பார்க்கல. ஏன்னா நம்ம வந்து ஓவனில் வச்சு பேக் பண்ணலை, அப்புறம் ஷீட் வந்து வீட்டில் தான் ரெடி பண்ணியிருக்கோம். ஆனால் வந்து நல்லா கிறிஸ்பியாக லேயர் லேயராக ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. வேலையும் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப மெனக்கடுற மாதிரி தோணவே இல்லை. நான் இதே மாதிரி சமோசாவுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக மாவு பிணைஞ்சு அங்கேயே வந்து மடித்து வந்து பொரிப்பேன். பட் அது வந்து ஒரு டைமில் 2 சமோசா தான் வந்து கிடைக்கும். பட் நமக்கு இதில் ஒரே டைமில் 6 பஃப் வந்து கிடைக்கிது. ஸோ நீங்கள் 2 கப் மாவு போட்டிங்கன்னா 12 பஃப் வந்து தாராளமாக வந்து கிடைக்கும். இந்த வீடியோவோட கடைசியில் ஒரு கிளிப்பிங்ஸ் வந்து கொடுத்துருக்கேன், அதை பாருங்கள். நம்ம இந்த பஃப்ஸ் எல்லாம் சாப்பிடும்போது இந்த பஃப் எல்லாம் நொறுங்கி நம்ம மேலே அப்படியே வந்து உதிர்ந்து கிடக்கும். அந்த மாதிரி தான் இந்த பஃப்ஸ்மே வந்து இருந்துச்சு. ஸோ இன்ஷா அல்லாஹ் இந்த ரெசிபி இன்னைக்கு இஃப்தாருக்கே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நோன்பு வச்சவங்க மட்டும் இல்லை, நோன்பு வைக்காதவங்களும் வீட்டில் ஸ்நாக்ஸ்க்காக வேண்டி இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனல் வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.